இளைஞர்களின் எழுச்சி நாயகன் யார்? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இளைஞர்கள் வாக்கை பெறப்போவது யார் அப்படிங்கிறது தான்.
தங்கம் லைன்ல ஒரு அதிர்ச்சியான சம்பவம் நடக்குது.
தாவேகாவை வந்து நாங்க வீழ்த்தணும், அதற்கு நாங்க திமுக கூட கூட்டணி சேர்ந்துரும். இது ஒரு நிலைப்பாடா? திமுகவுக்கு ஆதரவா பேசிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கலாமா?
இவன் பேசுற பேச்ச பாத்தியா? இது எப்படி இருக்கு தெரியுமா? வழியில போற ஆசாரிய கூப்பிட்டு எனக்கு ஒரு ஆப்பு வைன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
சாட்டை துரைமுருகன் அவர்களை அன்போடு பேச
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
என்ன திராவிடத்திற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வாடகை சைக்கிள் எடுத்துக்கிட்டு எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லைன்னு கருப்பு சிவப்பு பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஊழல் ஆட்சி இல்லையா?
என்ன
அந்த திமுகவை அந்த திமுகவை ஆட்சி அமைப்பதற்கு வாய்ஸ் ஆஃப் காமன் என்ற ஒரு அமைப்பை தொடங்கி அந்த திமுக தேர்தல் வேலை பார்த்த ஆதவர்ஜுனா அவர் பேசுறார், ஊழலை ஒழிக்க போறான்.
ஓப்பனிங்ல இருந்து கிளைமேக்ஸ் வர எந்திரிச்சு ஒரே கையடி தான், கையடி கையை அடிச்சு கிளாப்ஸ், பயங்கர கிளாப்ஸ் விசிலுங்க.
ஏழை எளிய மக்களுடைய வயிற்று அடிச்ச லாட்டரி சீட்ல சம்பாதிச்ச ஆதவர்ஜுனா வச்சுக்கிட்டு நீங்க ஊழலை ஒழிக்க போறீங்க.
இவர்தான் மானஸ்தன்.
வணக்கம். மானஸ்தனா? மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே.
பேர் வைக்கும் போது குப்புறப்படுத்திருந்தாரு.
எங்க? ஏய், நான் பரவாயில்லடா, நீ ரொம்ப அசிங்கமா இருக்கிறடா.
ஆதவர்ஜுனா சொல்றாப்புல, ஊழல் வேணான்னு சொல்லல, யாரையும் சாகடிக்காம ஊழல் பண்ணுங்க. உங்களுடைய அறிவுல அவ்வளவுதான், அதான் உங்க அறிவுல அர்த்தம்.
என்ன அறிவு கேட்டானே? அறிவு இருக்கா உனக்கு? மாடப்பல முட்டாப்பல, சோத்த திங்கிறா, சோத்த விட்டு லட்டிய திங்கிறா.
உட்கார் உட்காருங்க, சம்மந்தம் இல்லாதெல்லாம் எந்திரிச்சு உட்காருங்க, உட்காருங்க உட்காருங்க.
இவ்வளவு உயரமா இருந்தீனா ஏன் அடிக்க ஒரு அடி தாங்கி விடானே? போதும் உயரமா இருந்தா போதுமாடா.
சரி சரி, சண்டை போடாதீங்க.
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க.
தம்பி ரமேஷ் சொன்னாங்க, நாங்க மக்களோட நிக்கிறோம், மக்களோட நிக்கிறோம்னு. தம்பி மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, மக்களோட நின்னீங்களா? கரூர்ல கரூர்ல
அம்மா யாராவது முரட்டாள ஓடிக்கிட்டு இருக்கா?
உங்கள் தலைவனை பார்க்க வந்து ஆணும் பெண்ணும் குழந்தையும் காத்திருந்து செத்து போனாங்களே, துள்ள துடிக்க ஏன் ஓடி போனார் உங்க தலைவர்? பதில் இருக்கா? பதில் இருக்கா?
அது வந்து அது வந்து சொல்றா அதாங்க அது.
இப்ப சொல்ல போறியா இல்லையா?
எட்டே முக்காலுக்கு வரேன்னு சொல்லிட்டு ஏன் எட்டே முக்காலுக்கு வீட்டுல கிளம்புறாரு? இத மாதிரி ஒரு சோம்பேறி தலைவரை தமிழ்நாடு பாத்திருக்கா? சரி, உற்சாகமான தலைவருங்க, உற்சாகமான தலைவர், உற்சாகமான தலைவர் சொல்லாமா? பக்காமா பிளாஸ்ட் பிளாஸ்ட்.
Sorry brother.
பக்காமா blast blast.
ஏய் சும்மா இருடா, தெரியாதீங்க.
தம்பி அமைதியா இருக்கப்பா.
இவன் வேற. ஏய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போறேன்.
உங்களுக்கு தெரிஞ்சது இந்த அவதூறு தான். இந்த அவதூறு, இந்த மானு ஆமை இல்ல இல்ல நான் அப்போ
சரி, கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்கடா.
அம்மா அம்மா, உங்களுடைய வெற்றிக்கு நான் அணிலா பாடுபட்டம்மா. உங்களுடைய வெற்றிக்கு யாருக்கு?
உலகத்திலேயே மரணம் அடைந்தவங்களை ரெசார்ட்ல வச்சு பார்த்த ஒரே ஒரு அரசியல் தலைவர் இவர்தான். இவர் சொன்னாரு மக்கள்.
இந்த மாதிரி நிகழ்ச்சி இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்குது. ஆனா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
அம்பேத்கர் கொள்கை தலைவர் ஆக்கிட்டு கவின் ஆணவ படுகொலைக்கு கருத்தை இல்ல.
இன்னைக்கு பூரா விட மாட்டான் போல இருக்கேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாநாட்டுல எம்ஜிஆர் அண்ணாவும் இல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாநாட்டுல எம்ஜிஆர் அண்ணாவும், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாநாட்டுல ஜெயலலிதா இல்ல. இப்ப ஜெயலலிதா ஊழல் ஒழிப்புன்னு சொல்லிட்டு ஊழல் குற்றவாளியாக சிறைக்கு போன ஜெயலலிதாவை எடுத்து படமா வச்சு நீ எப்படா ஊழல் ஒழிப்ப?
கேக்குறாரு சொல்லாதீங்கயா, சொல்லுங்கயா.
ஊழல் பண்ணாங்க, ஊழல் ஆட்சி அதிமுக ஆட்சி, ஊழல் ஆட்சி அதிமுக ஆட்சி.
அப்படிதான்டா பேசுவேன், அப்படிதான் பேசுவேன்.
ஏங்க திட்டிட்டா திட்டாம
நீ பொத்திட்டு உட்கார்ற.
விஜயனுடைய அரசியல் முன்னேறி இருக்கிறதா முடங்கி இருக்கிறதா அப்படின்னு தான் விவாதிக்க போறோம்.
சபாஸ் மாமா, சபாஸ்.
திரு வீர விக்னேஸ்வரன் தாவேகாவிலிருந்து, பாத்திமா ஃபர்கானா நாம் தமிழர் கட்சியிலிருந்து,
ஒருத்தன் முட்டா பீஸ், இன்னொருத்தன் முரட்டு பீஸ்.
டாக்டர் ஷர்மிளா அவரையும் நிகழ்ச்சிக்கு அன்போடு வரவேற்கிறேன்.
இந்த அம்மா தாண்டா அந்த வீட்டுக்கு மெயின்.
கதையை இப்பதான் ஆரம்பிக்கிறேன்.
இப்போ சமீபமா முன்னேறி இருக்கிறதா பாக்கலையா? முன்னேறி இருக்கா முடங்கி இருக்கா?
முன்னேறி இருக்கா முடங்கி இருக்கா அப்படிங்கறத தாண்டி ரொம்ப முரண்பாடா இருக்கு அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து.
இது நம்ம தலைப்புலயே இல்லையே,
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.
டிஎம்கேங்கிறது இந்தியா கூட்டணியில இருக்கிற பிஜேபியோட ஸ்லீப்பர் செல்.
இல்ல இப்ப சிபிஐ விசாரணை வேணும்னு பாஜகவும் சொல்லிச்சு, தாவேகாவும் சொல்லிச்சு கரூர்ல. அந்த குரல் ஒரே மாதிரி தெரியுது.
மூணு பேர் யாருக்குமே என்ன அடிக்கிறா?
நீ சிபிஐ நாங்க எந்த இடத்துல எங்க கட்சி சார்பிலையோ பொது விவாதத்திலயோ இல்ல நீதிமன்றத்திலயோ நாங்க எந்த இடத்துல சிபிஐன்னு சொல்ல.
அப்புறம் நீதி வெல்லும்னு எழுதுனீங்க.
நீதி வெல்லும் நாங்க என்ன சொல்லுவோம்னா பாதிக்கப்பட்டது எங்க மக்கள். எங்க நான் முடிச்சுக்கிறேன் நான் முடிச்சுக்கிறேன் அது அது நீதி அது நீதிமன்றம் சொல்லும், நீதிபதிகள் சொல்லுவாங்க.
தங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை, தக்க தண்டனை வழங்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
தாவேகாக்கு முதல் கேள்வி என்ன அப்படின்னா, ஆதவ் அர்ஜுனா இல்ல அதுக்கப்புறம் சிடிஆர் நிர்மல்குமார், செங்கோட்டையன், இவங்க எல்லாம் நீங்க எதிர்த்தவங்க ஒரு காலத்துல. ஆதவ் அர்ஜுனா எங்க இருந்தார்? திமுக இருந்தாரு. செங்கோட்டையன் எங்க இருந்தார்? எதிர்த்து அதிமுக இருந்தாரு. எல்லாரும் இப்ப உள்ள வந்தவங்க இவங்கள தூய்மையானவர்களா தெரியுறாங்க.
நிறைய போடுறான்டா.
எக்ஸ்பீரியன்ஸான பொலிட்டிஷியன்ஸ் வரப்போ அவங்களை சேர்த்துக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. ப்ரொவைடட் அவங்களோட எக்ஸ்பர்டைஸ் வந்து பாலிடிக்ஸ்ல வந்து
இவங்க கட்சியில எக்ஸ்பீரியன்ஸ் ஆள் இல்லையா? நந்து
டேய் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
பல்லு பல்லு கேளுபா.
என்னடா பேச விட மாட்டேன். இது என்ன?
நந்து நீங்க
இங்க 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 உட்கார்ந்து நினைக்கிறேன்.
ஒரு அளவுக்கு தான் பொறுமை.
நாங்க கடல் மாதிரி பொங்கிருவோம். ஒரு டம்ளர் தண்ணியை தலையில ஊத்துனா முங்கிருவான். இவன் கடல் மாதிரி பொங்குறானா? போடா வெங்கம் பயில.
அவரோட ஏஜ் செவன்டி செவன். அவர் வந்து ஒரு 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 பழுத்த அரசியல்வாதி, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களோட பயணித்தவர். அதனால அவர் அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து
எம்ஜிஆர் மக்களை பார்த்தாரு, ஆனா விஜய் வந்து பார்க்க மாட்டாரு.
இடியே ஆனாலும் தாங்கி கொள்ளும் இதயம்.
என்னங்க
எம்ஜிஆர் மக்களோட பயணிச்சார், ஆனால் விஜய் வர மாட்டாரு.
நீங்க நான் சில விஷயம் கிரிட்டிசிசத்தை வந்து நான் வந்து விரைவில் தலைவர் மக்களை சந்திப்பார்.
நீ எதுக்கு அதெல்லாம் கனவுல எதுக்கு பதில் சொல்லணுங்கிற வாய்ப்பே இல்லை.
விஜய் அவர்கள் தன்னுடைய கூட்டத்திற்கு வருகிற ரசிகர்களை கட்டுப்படுத்தினாரா? அதுதானே கேள்வி.
ஏங்க இந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கு ஒரு குறுகலான இடத்துல ஆனா முடிச்சுக்கிறேன், பதில் சொல்லிக்கிறேன்.
நான் தான் சொல்லுவேன், நான் தான் சொல்லுவேன்.
ஒரு நீங்க இதுக்கு முன்னாடி ஐந்து இடத்துல நடத்திருக்கோம். இதை விட இதை திருச்சியில எல்லாம் பாத்தீங்கன்னா எங்க தலைவர் வர்றது ஒன்பது மணி நேரம் ஆச்சு.
லேட் ஆனது மிகப்பெரிய தவறு.
அது எப்படின்னா
திரும்பி போகும்போது ஒரே மணி நேரம்.
ஒரு மணி நேரத்துல
அரசு நாங்க நாங்க கேட்ட இடத்த கொடுக்கல. அதான் நாங்க கேட்ட இடம் தரல. அது இல்லாட்டினா கடைசி வரை இது என்ன காரணம்?
எப்ப போறீங்க?
நாங்க அதை அப்புறம் முடிவு பண்ணிக்கிறோம். நீங்க அழுகாதீங்க.
கேட்டுருக்கீங்களா? பாண்டிச்சேரி தலைவரே முதலமைச்சரே வேணாம்ட்டார், ரங்கசாமி ஐயா வரவே வேணாம்ட்டார் பாண்டிச்சேரி பக்கம்.
என்ன பிரச்சனைனா அண்ணா, அப்புறம் நானும்
இப்படிதான் சார், இப்படிதான் சார், என்ன சொல்லவே விட மாட்டேன் சார்.
இப்போ டிவிகே வளர்ந்துடுச்சு, நெக்ஸ்ட் இயர் டூ டுவெண்ட்டி சிக்ஸ்ல நாங்கள் தான் சிஎம் ஆக போகிறோம்னு சொல்றீங்க. அவங்க எப்போ பிரஸ் மீட் அட்டன் பண்ணுவாங்க?
பல நாள் காத்திருக்கும் ஒரு நாள் கூத்துங்க, எறும்பும் எமனாக.